இந்த இடத்துல நீங்கள் தவிர்த்து கொள்வோம். நாங்கள் வந்து சமையல்னா எவ்வளோ பெரிய சமையலாக இருந்தாலும் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து சமையல்காரரை பிடிச்சி நல்ல ஒரு ஆகாரம் கொடுக்கணுமென்றதுக்காக அண்ணாது.
என்னட்ட எந்த எந்த குறை சொல்ல வரையில நான் நான் வந்து இங்க குறை சொல்ல வரையில சரியோ?
ஏன்னா அனைத்து பேரும் வந்து சாப்பிட்டவர்கள்.
நான் வந்து சொல்ல வந்தது என்னன்னு தெரியுமா உனக்கு?
சொல்லுங்க. சாப்பாடு சேவை எல்லாம் டேஸ்டாக இருக்கு. பட் அரிசி தான் சரியான கொட்டு கொட்டாங்க.
அதான் நான் சாப்பிடல.
எனக்கு வந்து அதே ஃபீல் தான் வந்து
ஓகே,
எவ்வளோ வரணும்.
என்ன நல்லெண்ணெயில் பொரிச்சிங்களா?
அது நல்ல நேல
நல்லெண்ணெயில்.
ஓ பிற என்ன
ஓகே, உண்மையாக இந்த வருத்தத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்.
ஊட்டச்சத்து.
எனக்கு தெரிஞ்சு இப்போ இதெல்லாம் எப்படி கடும் ஒரு கட்டுப்பாட்டுக்கு வந்தேன்னு சொன்னா இந்த கிளியப்பாக்கு பிறகுதான்.
ஓ பயத்துல
இல்லை இல்லை
கிளியப்பாவை பார்த்து பார்த்து எல்லா சமுதாயமும்
கடையில் போட
இல்லை, கிளியப்பாக்கு பிறகு சொல்ல மாட்டேன்.
எல்லாருமே உணர்ந்து வரணும். ஏன்னு சொன்னா சுமன் நான் இப்போ அண்ணாவுக்கு சொல்லி போட்டு தான் வந்தேன். அண்ணா சாப்பாட்டுக்குள்ளே போட்ட சேர்மு சேர்வைகள் அந்த குழம்பு எல்லாம் டேஸ்டாக இருக்குது, ஓகே.
அதெல்லாம் உங்களுக்கு டேஸ்டாக இருந்திருக்கும்.
ஆனால் என்ன சொல்லுங்க, அந்த அரிசி அப்படியே அரிசி என்ன சொல்கிறோம், அப்படியே கழுவி ஒரு வெது வெதுப்புல வஞ்ச மாதிரி இருக்கு. அப்போ
அன்புள்ளங்களுக்கு வணக்கம்.
எப்போ பிடிச்சிருந்த அன்புள்ளம் மாற்றிட்டீங்க போடங்க வீடியோ ஃபஸ்ட்டு தொடக்கத்தை லைட்டாக.
எண்டே எப்படி? யா ஓகே, இன்றைக்கு எங்கே போயிட்டு வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் சாருக்கா எல்லாருமே சேர்ந்து ஒரு வெட்டிங் என்ன சொல்லலாம், என்ன தாலி கட்டுறேன்னு சொன்னாலே அது கல்யாண வீடு தானே. ஓகே, அப்படி கேட்க எங்களுடைய உண்மையா உண்மையா அங்கே தான்.
உண்மையா? ஆ சரியா.
தாங்களும் இடைக்கிட இருக்கிறவங்களும் நான் குறையெல்லாம் காட்டுறா அங்கண்ட தங்காணி
ஓ, வெளியில் வந்து நிற்கிறவன்டா அனு வந்து உண்மையா உண்மையாண்டு காட்டி கொண்டு நிற்கிறா. ஓகே, அப்படி கேட்க அதுதான் போயிட்டு அந்த ஃபங்க்ஷனை வந்து ஃபுல்லாக மனசால நின்று எல்லாம் நிறைவாக செஞ்சு போட்டு இப்போ வந்திருக்கிறோம். வரும்பொழுதும் சாப்பிட்றதுக்கையும் வீடியோவில் எடுத்து கொண்டு வந்துச்சு வண்ணாக்கள் எல்லாரும் அதையும் பார்த்துட்டு இருந்துப்பீங்க. நானும் வந்து சாப்பிட சொல்லி கேட்டாங்க. நான் வந்து சாப்பிடாம விட்டு வந்துட்டேன். அது வந்து கோபம் ஒன்றும் இல்லை எனக்கு. சாப்பாடு கோ என்னது என்ன கோபம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கடைக்காரர்கள் தான். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாரை ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க.
கடைக்காரர் தான் கோவம்.
அது நீங்கள் எங்களுக்கு தர பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். உண்மையிலேயே கடை சாப்பாடு வந்து பெருசாக எல்லாருமே எல்லாருமே இப்போ ஸ்ரீலங்காவில் இருக்கிற நீங்களும் சரி, இல்லாட்டி வெளிநாட்டில் இருந்து வந்து இங்கே வந்து சாப்பிட்ற நீங்களும் சரி, கடை சாப்பாடை வந்து பெருசாக எடுத்துக்கொள்ளாதீங்க என்று சொன்னால் அதை உண்மைக்குமே தகர்த்தி கொள்வது நல்லது. இன்றைக்கு பொரிச்ச எண்ணெயில தான் நாளைக்கும் பொரிக்கிறாங்க, எல்லாத்தையுமே செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அப்போ அது மட்டும் இல்லை, சாப்பாடை வந்து விற்று காசாக்கினா சரியன்றது மாதிரி அதை வந்து டேஸ்ட் ஆக்கி கொடுக்க வேணும்.
கண்டிப்பா எனக்கு என்ன இதில் பெருமைன்னு சொன்னா கடந்த ஒரு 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 கிழமை கூட என்ன அந்த எங்கள்கிட்ட வீட்டை வச்சு அதில் கதை கேட்க சரியா உடம்பு வீக்காக இருக்கு அப்படின்னு சொன்னவர் இப்போ எவ்வளோ ஆர்வமாக அந்த சாப்பாட்டை பற்றி கதைக்கிறாருன்னு சொல்லியிருக்கா. அவ்வளோ தூரம் அக்கறை அப்போ இருக்கிறாரு. அதாவது வந்து எங்கள்ட ஒரு நேர சாப்பாடுனாலும் எங்கள்ட உடம்பின் அக்கறையை குறித்து சரியான கவனமாக இருக்கும் தானே.
பாதி பழகிட்டார் போல கிண்டியா சாப்பாட்டோட.
அந்த என்ன சொன்னா அண்ணா இன்றைக்கு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் எடுத்தேன் சரி சாப்பாடு. அப்போ சார் நாங்கள் வந்ததுக்காமே கொஞ்சம் சாப்பிட வேண்டாம். அந்த ஒரு நேர சாப்பாட்டை கூட சும்மா எடுக்க வந்திருக்காருன்னா அவ்வளோ அக்கறையாக தன்னை உடம்பை ப
ஃப்ரெண்ட்ஸ்
அப்படி என்று இல்லை, அதை சாப்பிட்டுட்டு அந்த வேதனையினால தாங்க இயலாது.
பாதுகாக்கிறேன். சரிதான், நல்ல விஷயம் என்ன பிடிச்சிருக்குது கண்டிப்பா
இல்லை, അതിൻ്റെ வேதனையும் என்னால் தாங்கல சாப்பிடு. ஏன்னா நெஞ்செரிவு எரிவு மற்ற செமிவாடு பிரச்சனை செமிவாடு பிரச்சனை.
இங்க வந்து சாப்பிட்ட
அப்போ அம்மாவுக்கு உடனே கால் பண்ணினா நம்ம சாப்பாடு இன்னம்மா இருக்குன்ற பத்திய சாப்பாடு தான் இருக்கு வேண்டாம், அது வேறு பச்சை கச்சலாக தான் இருக்கும்.
பத்திய சாப்பாடு சாப்பிட போறீங்களோ?
ஆனால் அது ஒன்றுமே செய்யாது, ஒன்றுமே செய்யாது.
அப்பெல்லாம் உடம்புக்கு தட்டம்.
அப்போ அம்மா சொன்ன உடனே நீ உடனே ஓடி வான்னு சொல்லி, அப்போ அணுவை கேட்டிருந்தா நானும் சொன்னால் உனக்கு கேரட் மீன் எதை பொரிச்சு வைக்கிறேன்னு வான்னு சொல்லி.
என்ன வேறு?
என்ன
செம்பார என்ன மாற சொல்றீங்க?
செம்பேர குஞ்சு, செம்பேர
அது
செம்பாரு, ஆ
குஞ்சு,
அம்மா தானே பொரிச்சு.
செம்பாரை குஞ்சு. ஓகே.
ஜானு கிச்சனுக்கு போறேல.
இல்லை இல்லை, அது அம்மாட்ட கொடுத்து பொரிக்கணும்னு சொன்னால் என்ன நல்லெண்ணெயில் பொரிச்சினீங்களா?
யா
அது நல்ல நேல
நல்லெண்ணெயில்.
ஓ புற என்ன
ஓகே. உண்மையாக என் வருத்தத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்.
ஊட்டச்சத்து.
எனக்கு தெரிஞ்சு இப்ப இதெல்லாம் எப்படி கடும் ஒரு கட்டுப்பாட்டுக்கு வந்தேன்னு சொன்னா இந்த கிளியப்பாக்கு பிறகுதான்.
ஓ பயத்துல அதே
இல்லை இல்லை
கிளியப்பா பார்த்து பார்த்து எல்லா சமுதாயமும்
போட
இல்லை, கிளியப்பாக்கு பிறண்டு சொல்ல இல்லாது.
எல்லாருமே உணர்ந்து வரணும். ஏன்னு சொன்னா என்ன இல்லை அந்த ஒரு பயந்தானாக கூட.
நான் நான் ஆரம்பத்துலேருந்தே இல்லை இல்லை நான் ஆரம்பத்துலேருந்தே கடை சாப்பாடு சாப்பிட்றதே இல்லை. அது எல்லாருக்குமே தெரியும்.
ஓ அது உண்டு. எங்கண்ட வீட்டுக்குள்ள இவன் ஆக அந்த இதுல விழாக்கள் உண்மைக்கு சொல்லணும் அது உண்டு.
கடை சாப்பாடு சாப்பிட்றது இல்லை. எனக்கு
அதுலேயும் வந்து இப்ப கிளியப்பா பார்த்த உடனே இன்னும் ஒரு பயந்து
எல்லாருமே கொஞ்சம் பயப்படினோம். அது மாதிரி தான் உண்மைக்குமே நீங்களும் ஒவ்வொருத்தரும் இந்த கடையில் வாங்கி சாப்பிட்றது எல்லாத்தையுமே நிறுத்தி கொள்ளுங்க. ஆனால் அப்போ தான் கடைக்காரன் வந்து திருந்துவாங்களா. எந்த கடை அந்த கடைன்னு ஒப்பிட மாட்டேன்.
இல்லை சுமன், நான் இப்போ அண்ணாவுக்கு சொல்லி போட்டு தான் வந்தேன்.
ஓ
அண்ணா சாப்பாட்டுக்குள்ளே போட்டு சேர் சேர்வைகள் அந்த குழம்பு எல்லாம் டேஸ்ட்டாக இருக்குது, ஓகே.
அதெல்லாம் உங்களுக்கு டேஸ்ட்டாக இருந்திருக்கும்.
ஆனால் என்ன சொல்லுங்க, அந்த அரிசி அப்படியே அரிசியோ என்ன சொல்கிறோம் அப்படியே கழுவி ஒரு வெது வெதுப்பில் வஞ்ச மாதிரி இருக்குது. அப்போ
மணிக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்கும். சாதம் எப்படி சாப்பாடு?
என்ன சாப்பாடு சேர்வை எல்லாம் டேஸ்ட்டாக இருக்குது.
ஓகே.
பட் அரிசி தான் சரியான முட்டை.
அதான் நான் சாப்பிடல.
எனக்கு தெரியும் ஒரே ஃபீல் தான் காமிச்சு.
ஓகே.
அப்போ கண்டிப்பாக சாப்பாடு நாங்கள் எடுக்கிறாங்கன்னு சொல்கிறோம். என்ன சாப்பிட்றது ஒரு வயிறார சைவான்னு சாப்பிடணும் மண்டேக்கு. ஏன் அப்படி ஒரு பிஸ்னஸாக பார்க்கக்கூடாது. கண்டிப்பாக கடைக்காரராகி நீங்களும் வந்து ஒரு ஒத்துழைப்பிலும் ஏன்னு சொன்னால் பிஸ்னஸை மட்டும் பார்க்காதவங்க அப்புறம் இலங்கை வாழ் மக்கள் ஆரோக்கியம்
இல்லை, நீங்கள் உங்களுக்கு ஒரே ஒரு பிஸ்னஸ் ஒரே காசை தான் எதிர்பார்க்குறீங்களா? எத்தனை பேர்?
ஒரு
நல்லா குன்றிவிடும்.
அது அதுதான் அதான்.
கதையுங்கள், உங்களுக்குரிய நேரம் இப்போ.
ஓகே பாருங்க.
பொட்டி பண்றதுல இருக்குது.
உண்மையாக எனக்கு என்னென்னு சொன்னால் நான் காலமே பெருசாக சாப்பிடல. அப்போ அண்ணா விட போனேன் வடி ஓரளவு சும்மா கொஞ்சம் பண்ணாலும் எல்லாரோடையும் சேர்ந்து சாப்பிட சந்தோஷமாக இருக்குமென்று தான் நினைச்சது வந்தேன். நாங்கள் என்ன இங்கே நான் மட்டும் இல்லை, ஒன்று ரெண்டு பேர் வெளியில் வந்து இப்போ அரைச்ச கறியோட சாப்பிட்டு கொண்டு.
வழக்கு வழக்கம்
உண்மையாக என்னென்னு சொன்னால் சோத்தை பார்த்தோன்னே பயந்து போட்டினோம். அப்போ நான் அதை வீடியோவில் காட்டே இல்லை. ஓகே அம்மா அம்மா.
அதுல அரைச்ச வரையும் எவ்வளவு நேசிச்சு சாப்பிடுற அளவுக்கு வந்துட்டு.
ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ சூப்பரான ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிட்றாங்க. இன்றைக்கு வந்து ஸ்பெஷல் டே என்னது கண்டிப்பாக வந்து இன்றைக்கு ஃபாதர்ஸ் டே.
ஓ கண்டிப்பா கண்டிப்பா மறந்துடும் பசியில.
அப்போ கண்டிப்பாக வந்து நாங்கள் யா என்ன சொல்கிறது, அனைத்து அப்பா அம்மா, அதாவது எங்களுக்கு கூட எங்களோட சப்ஸ்கிரைபர் மூலம் கிடைத்தான நிறைய அப்பா அம்மா இருக்கணும்.
ஐயோ அப்பா
அவைக்கும் வந்து எங்களுடைய அப்பா தின நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த தமிழ வருது.
கண்டிப்பா நானும் அதே தான் சொல்றேன். எங்களுடைய அனைத்து உறவுகளுக்கும் எங்களுடைய தந்தையர் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள்.
கிளியப்பாக்கு நாங்கள் நேராக சொல்லிட்டோம் தானே.
விடியவும் நான் அப்பா போய் கட்டி பிடிச்சி, அப்பா கட்டி பிடிக்க என்ன அவத்தாயிரம் ஆள் சரியான பயத்துலான்னு இருக்குது. ஓகே, அப்படி இருந்தும் பிரச்சனை இல்லை. அக்காவோட நிற்கும் பொழுது அதில் வந்து சந்தோஷமா எல்லாம் கதைச்சு போட்டு தான் வந்தது. அப்போ உடம்பு கூட்டி கொண்டு போகல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கும் ஒரு அண்ணா வந்து சொல்லியிருந்தார், அப்பா வந்து நீங்கள் எங்கேயா தம்பி கூட்டி கொண்டு போங்கன்னு சொல்லி. இப்போ காற்று வந்து சரியான பலமாக இருக்குது. அப்போ உள்ள டஸ்ட்டுகள் எல்லாம் கூட அப்போ சுவாசிக்கிற தன்மையை அப்பா கொஞ்சம் அப்படி ஒரு யோசனையில திரிகிறார். அப்போ அதனடியால் தான் உண்மைக்குமே கூட்டி கொண்டு போகிறது அங்கே என்ன என்றதோ கொஞ்சம் விருப்பம் இல்லாமல் இருக்குது. அதனடியால் வீட்டோடையே அக்கா விட்டையும் அங்கே பக்கத்தில் அத்தை விட்டையும் மாறி மாறி இருந்தபடி என்ன ஓகே.
ஓகே, அப்போ இந்த வீடியோ மூலம் இன்றைக்கு என்ன தெரியப்படுத்துறீங்க?
இப்போ என்ன தெரியப்படுத்தினு பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மையாகவே நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனி ஃபங்க்ஷனுக்கு கடையில் ஒரு சாப்பாடு ஒழுங்கு பண்ணினீங்கன்னு சொன்னால் அவங்கள அங்கே அந்த ஒரு ரைஸை வந்து சரியான முறைக்கு அவிக்கையிலே ஆக இருந்தாலும் அதை வந்து கொடுத்து விடுவோம், அவங்களுக்கு காசை கட்டி போட்டு அவங்கள நினைக்கிறாங்க.
ஓ கண்டிப்பாக விஷயத்துக்கு வாங்க.
அதுக்குரிய தீர்மானத்தை கண்டிப்பான முறைக்கு எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் இதால் உங்களுக்கு வந்து ஒரு கெட்ட பேர் வருது, அங்கே சாப்பாடு சரியில்லை. எந்த ஒரு ஃபங்க்ஷன் வழியே போனாலும் அங்கே அப்படி வந்தவங்க இங்கே மேக்கப் போட்டு கொண்டு வந்தவங்க ஒரு நாளுமே கதைக்க மாட்டாங்க. சாப்பாடு தான் உண்மைக்குமே ஃபர்ஸ்ட்டு கதைப்பாங்க. சாப்பாடு சட்டப்படி என்ன சாந்தினி சவத்துக்கு உதவாது.
அப்போ எங்கண்ட குடிவிரல் சாப்பாடு எப்படி இருந்துச்சு? இப்படியா சொல்லணும்? அது சாப்பிட்டு சொல்லுறது வேணாம்.
இல்ல, நல்ல சாப்பாடு, ஆரோக்கியமான சாப்பாடு தான்.
நான் சாப்பிடதான் ஆரோக்கியமான சாப்பாடு தான். என்ன சொல்றது, இதை விட இன்னும் கொஞ்சம் செஞ்சிருக்கலாம்.
ஏன் செய்யறதுக்கு நாங்கள் மாட்டுறச்சி நாட்டுறச்சி சமையல்காரரை
அது இல்ல,
இல்லை நீங்க எல்லாம் வாங்கி
பிடிச்சி
மற்ற
கொடுத்தது எல்லாம் சரி.
கத்தரி பருப்பு சம்பல் அந்த குறகுற குணம் இருக்கக்கூடாது.
சம்பல்
என்னன்னு சொன்னா Mr suman, ஏன்னு சொன்னால் இந்த இடத்துல நீங்கள் தவிர்த்து கொள்ளணும். நாங்கள் வந்து சமையல்னா எவ்வளோ பெரிய சமையலாக இருந்தாலும் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து சமையல்காரரை பிடிச்சி நல்ல ஒரு ஆகாரம் கொடுக்கணுமென்றதுக்காக என்னது.
என்னட்ட எந்த எந்த குறை சொல்ல வரையில நான் நான் வந்து இங்க குறை சொல்ல வரையில சரியோ.
ஏன்னா அனைத்து பேரும் வந்து சாப்பிட்டவர்கள்.
நான் வந்து சொல்ல வந்தது என்னன்னு தெரியுமா உனக்கு?
சொல்லுங்கள்.
பிள்ளை செஞ்சா பிள்ளை என்று தான் சொல்லுவேன்.
ஓ கண்டிப்பாக.
சமையல்காரர் பிடிச்ச நீங்கள் இல்லோ, அவங்க சரியான முறையில் சாப்பாடு செஞ்சு தர வேணும்.
ஓமோ ஓ அது செஞ்சுதானே நல்ல சூப்பரான சாப்பாடு,
சரி, எங்கள்கிட்ட வந்து பழகக்கூடாது. பழகணும்னு சொன்னா இருக்கும் தேவையில்லை கதையில வந்து கதைக்கக்கூடாது. சரியோ, மூக்கல விட்டுருவேன்.
சூப்பரான சாப்பாடு எனக்கு வேணும் ஐஸ்.
டேய் ஜனப்பு
தேவையில்லா கதையில கதைக்காம நான் கதைக்கிறத பியா கேட்டு கொண்டிருக்க வேண்டிய இதான் இந்த வேலை. சரிதானே?
கண்டிப்பாக
ஓகே.
மான், இன்றைக்கான ஒரு வித்தியாசம் தெரியுது
எனக்கு இப்போ
என்ன?
சாருக்கால.
ஓ ஓ இன்னும் கொஞ்சம் வடிவா இருக்கிறா, வடிவா இருக்கிறா.
இந்த உண்மையாவே வடிவா இருக்கு.
Thank you. அது என்னென்னு சொன்னா இன்னொரு ஸ்பெஷல் டே எங்கள்கிட்ட குட்டி மாண்டை வந்து நாங்கள் ஸ்போர்ட்ஸ் மீட் இன்றைக்கு.
அது சொல்லக்கூடாது இப்ப.
ஓ
அப்போ அவ அங்கே போக போகிறோம். நான் இப்போ அவசரம் அவசரமாக சாப்பிட்டு வந்தது முதல் தடவையாக எங்கள்கிட்ட ஏஞ்சல் குட்டியின் விளையாட்டுகளை எல்லாம் பார்க்கணும்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். அவள் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்கிற மார்ச் ஃபர்ஸ்ட்ல இருக்கிற, அப்புறம் இன்டர்வல் ஐட்டம் நான் காலையில் சொல்லிட்டு போனால் போய் நான் நாலு விளையாட்டுல இருக்கிறேன் வந்து பார்ப்பீங்க தானே என்று சொன்னான்.
ஐயோ, எனக்கு பசியில நெஞ்சரிக்குது இல்லை,
அப்போ நான் சொன்னேன் கண்டிப்பாக வருவேன். இப்போ நான் அடுத்த கட்டம் ரெடியாகி ஏஞ்ச குட்டியின் விளையாட்டை பார்த்தா தான் இன்றைய நாள் வந்து எனக்கு ஒரு திருப்திகரமான நாளாக இருக்கும்.
காலமே சாப்பிட இல்லை.
ஸோ அப்போ அடுத்த கட்டமாக அதானு எல்லாம் அதை விளக்கத்தி விட்டாச்சு.
அதை விளக்குறது விட்டாச்சு, வடிவா இருந்த.
லிப்ஸ்டிக்கு மடிச்சது பிள்ளைக்கு.
ஓ, லிப்ஸ்டிக் மடிச்சுக்கிறாங்க.
ஓகே, இந்த
லிப்ஸ்டிக் அலுமாரி வச்சு பூட்டி
ஆ பூட்டியாச்சு.
ஓகே, இந்த அவள் அனுபவம் வந்து கண்ட வாட்டுக்கு துளிச்சு கொண்டிருக்காள்.
உடனே கூட்டியாது
என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியாது. நானும் வந்து வீடியோவில் வந்து வராமல் நிற்கிறேன். ஏன்னு சொன்னால் அது சரி, நான் விருப்பம் இந்த இதண்டோணும் என்றக்காண்டி இப்போ
நான் வருவேன்.
அன்புள்ளங்களுக்கு குரலை ஆட்சிக்கு கொடுத்து கொண்டிருக்கிறான்.
குரலையாவது. ஆனால் இப்போ என்ன சொல்ல இருக்கிறேன் மக்களுக்கு இவ்வளோ நாள் வராமல் இருக்கிறாங்க.
அதால என்ன செஞ்சு என்னதுக்கு
என்ன எப்போ வரப்போற, ரிலீஸ் ஆக போகிறேன்?
படம் புதுசா ரிலீஸ் ஆகும்.
இன்னும் பத்து இன்னும் பத்தொன்பது நாட்களுக்கு அப்புறம் அனு வருவாங்க. கண்டிப்பாக அனுவுடன் சேர்ந்து அந்த பேபியை காட்ட போறோம்.
ரிலீஸ் ஆக சுக்கு அம்மா மாட்டு சாப்பாடு வாங்கணும் மாமாக்கு. ஓகே, இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா வந்து அரைச்ச கறி, அரைச்ச கறி உண்மையாகவே அரைச்ச கறி என்றாலே வாய் ஒரு பக்கம் இருக்குது, பச்சை கச்சலாக தான் இருக்கும்.
இல்ல நல்லா இருக்கு இன்றைக்கு கருவாடு.
நல்லா இருக்கு. உனக்கு பழகிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு
ஓ வேற பச்சடி
அதாவது வந்து ஒரு பெண்களுக்கு வந்து இந்த அரைச்சக்கரை சாப்பிட்றதான ஒரு சந்தர்ப்பங்கள் என்ன, அதாவது வந்து நாங்கள் என்ன சொல்கிற பெரிய பிள்ளை ஏன்னா குழந்தை கிடைச்சா அந்த மாதிரி என்று கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனாடி சாப்பிடக்கூடிய சந்தர்ப்பங்களில் சாப்பிட்டு வந்து வரும்.
அப்படியான சந்தர்ப்பம் உங்களுக்கு இப்படியா நடக்கிறதா எங்களுக்கு வருது
நீங்கள் அதில் வந்து விருப்பப்பட்டால் அப்படியான சந்தர்ப்பங்களை சாப்பிடலாம். என்ன
அப்படி இல்லாட்டி நான் கடும் அரப்பு வருத்தம் வந்தா தான் கொடுக்குறேன்.
என்ன இல்லையாம்னா அதெல்லாம் இனிமே காலத்தில் எல்லாம் கஷ்டம்.
இல்லை.
எங்களுக்கு கூட அம்மா இருக்கிறாண்டா அரைச்சி தர்றான்.
உண்மையாகவே இப்போ இந்த அரைச்சி கறி காய்ச்சறதுன்றது வந்து எங்கட குடும்பத்தில் பார்த்து அம்மாண்ட காலத்தோட முடிஞ்சிரும் போலான்னு கிடக்கு.
இல்ல உண்மை உண்மை உண்மை
கண்டிப்பாக
இல்லை, நான் உண்மையாக தான் சொல்கிறேன்.
உண்மை.
ஏனென்று சொன்னால் அம்மா அரைக்கலைன்னு சொன்னால் இங்கே ஒருத்தருமே அரைக்கிறாக்கு
உண்மை உண்மை. பத்து போடு
இல்ல ஏன் ஒரு சின்ன ஒரு உதாரணம் என்னன்னா, நாங்க முதல் வந்து அம்மாவுக்கு கம்பேரி ஆக்களை தான் பிடிக்க இருந்தேன் எனக்கு.
இல்லை.
அவையில என்ன வந்து உடனே சொன்னேன், அரப்பில்ல மில்லில கொடுத்து வைக்கட்டான் தாங்கள் வந்து அதை விட
உள்ளிய போட்டு அரைச்சிட்டு
அது உண்மையான விஷயம்.
உளிய போட்டு அரைச்சி தரலாம். ஆனா அம்மா அப்படி இல்லையே, அம்மா முழுதும் அரைச்சு கொண்டே இருக்கிறா.
ஓ, உள்ளிய போட்டாதான் வரைச்சி தரேன்னு சொல்லி இருக்கிறா.
அதுவும் அம்மா ரெண்டு நேரம் அரைக்கிறா,
அதுவும் இல்லை.
அப்படின்னா நான் அரைச்சு கொடுப்பேனே உள்ளிய போட்டு.
அம்மா ரெண்டு நேரம் அரைக்கிறா.
ஆனா அது உண்மைக்குமே என்ன சொல்றது, வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் பாருங்க, எல்லாரையும் கேட்டா என்ன சொல்றாங்க, தாங்கள் வந்து பவுடரை தான் ஆக்கி எல்லாத்தையும் வந்து சரியான முறைக்கு சாப்பிட்றோம்னு சொல்லி இனி இனி காலங்கள்ல அதை வந்து நாங்கள் நிப்பாட்டி கொள்ளலாம். இனி இனி அப்படி பழகி கொள்ளலாம்.
அந்த பாரம்பரியம் அம்மாக்கள் இருக்கணுமல்லோ, அப்ப அது மட்டும் தெரியும்.
அவர்களுக்கு பாரம்பரியமே நடந்துட்டு அந்த பாரம்பரியம் நான் இப்படியா இருக்கு.
நீ அன்றைக்கும் கவலைப்படுற, இன்றைக்கும் கவலைப்படுற. கடவுளே உவாக்கு ஒரு வெளிச்சம் வரட்டும், நான் விரும்பி கேட்கிறேன். கடவுள் நிச்சயமா உனக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுப்பார்.
வெளிச்சத்தில் தான் வாழ்கிறேன். என்ன இருட்டில்லையா வாழ்றேன்?
சரியா? இல்லை.
கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சம், என் தேவனே உனக்கு மகிமையுமா இருப்பார்.
சாந்தினிய பக்கத்துல தம்பி மயக்கிறார்
ஓ கண்டிப்பா.
பாய் தம்பி.
இன்றைக்கு நின்றால் ஒரு ஸ்டைல்ல.
என்ன தம்பி
வேணாம் மயத்தாங்கிறார்.
ஆ
அது மாதிரி
ஏஞ்சி
ஏன் சொன்ன தம்பி மாதிரியோ?
ஆ சரி, இன்றைக்கு நின்றவள் அங்கே ஒரு ஸ்டைலாக நின்றவள் உண்மையா சேர்ச்சுக்கும் போயிட்டு வந்து ஒரு நான் எப்படி இருந்தேன்
ஐயோ இப்படி சொல்ற கொடுத்து வச்சிருக்கோம். அங்க போனோன்னு இல்லை எனக்கு பெரிய பொறுப்பு எல்லாம் கிடைச்சிட்டு.
ஐயா சாமி அப்பா வந்தால கேக்குறா, உங்க சாமினி எங்க ஒரு தலை விட்டு வெட்டிடுவாங்களா?
பாஸ்டர் உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும். பாஸ்டர் ஜெபம் பண்ணி கொண்டு கேட்க இப்ப இந்த வா ஒரு வசனம் வாசிக்க விட நான் என்ன அறியாமலே கூப்பிட்டு விட்டேன்.
என்னது ஏ எங்க ஆரண்டு
உன் பேரைத்தான் எலிசத்தம்மாண்டு. எலிசத்தம்மா.
அப்படி இருக்காங்களா?
ஓ இருக்காங்க.
எலிசபெத் எலிசபெத்
என்ன அந்த ப்ரேயர் டைம்ல என்ன தான் வசனம் வாசிக்க விட்டார் பாருங்கோ.
எலிசபெத் இல்லை, எலிசத்தம்மா நீங்க ஒரு ஆள் இருக்கிறா. இப்ப இதெல்லாம் இல்லை மட்டி கொண்டு. ஓகே அம்மா ஊக்கத்து இது என்ன சோறு கடியப்பம் பெறுது.
சோ
நான் சொன்னா தானே சோறு இங்கே வந்து மூணு பேருக்கிட்ட சாப்பிட்றாங்க வெளியில இருந்து.
ஆ காலமா
சூப்பரான சாப்பாடு.
ஓகே, அரைச்ச கறி அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால்
சம்பர
கரண்ட் முட்டை பொரியல்
ஓ மற்றது ம் மற்றது வந்து சம்பல்.
பொரியல் தீட்டவே எடுக்கக்கூடாது.
இவ்வளோ நான் சாப்பிட மாட்டேன்.
இது காலையில் பொரிச்சது கரட்டும் ஊர் முட்டையும் மஞ்சள் சீரகம் எல்லாம் போட்டு பொரிச்ச பொரிய அதுலேயும் வந்து அனு வச்சிருக்கிறேன்.
அம்மா டேஸ்டாக இருக்குமா?
கடன் டேஸ்ட்
ஆ நீ சாப்பிடவே இல்லை போல, மிஞ்சி இருக்கு இவ்வளோ.
இல்ல உனக்கல்ல இது வச்சவா?
டேஸ்ட்டை பார்த்து வந்து இரண்டே பேர் சாப்பிடுறது.
இல்ல இது காலமாமான்னு கண்டு வச்சவா அம்மா.
டேஸ்ட் என்னங்க டேஸ்ட் தானே.
டேஸ்ட் காண்டி கேட்கல.
இடியப்பமும் முட்டை பொரியலும் காலமாமா உனக்கு கண்டு வச்சவா.
ம் ம் உண்மையா தாயின்ற ஒரு அன்பை பார்த்தீங்களா?
நீ வேற இல்ல.
தான் சாப்பிடாட்டிலும் கிள்ளி கொடுத்துட்டு சாப்பிட்றேன் தாய். என்ன
அந்த அன்புக்கு ஈடு இணை ஆகாது.
தாய் அன்புக்கு ஈடாகுமோ.
ஓகே, நாங்கள் சாப்பிட முடியும். அம்மா பற்றி ஒரு பாட்டு பாடணும். என்ன ஓகே, சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டுட்டு விளக்கிட்டுட்டோம். அதாச்சும் வந்து சாப்பாடு எல்லாம் உண்மையாகவே நல்லா தான் இருந்தது. அதாச்சும் வந்து காலம் வச்ச இடியப்பத்தை தான் நம்ம தந்தவா, நல்லா இருந்தது உண்மையாகவே. என்னன்னு சொல்கிறது, தாயின் பாசம் என்ன, அம்மா அந்த கையால் வாங்கி தந்த வாங்கி சாப்பிட்டாலே அது ஒரு அமிர்தம்.
ம்
ஓகே, அப்படியே கேட்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சார் உட்கா நின்ற உடுப்பை உடுப்பை மாற்றிட்டு அங்கேன்னு சொன்னால் அங்கே போகிறதுக்கு அதாச்சும் வந்து எங்கே போகிறீங்க?
ஏஞ்சமான விளையாட்டு போட்டி பார்க்குறக்கா
ஏஞ்சம்மாண்ட விளையாட்டு போட்டிக்கு பார்க்குறதுக்குன்னு சொல்லி போக போகிறோம். அப்போ அதுக்கும் இப்போ தான் கால் பண்ணி கேட்டு நாங்கள் இப்போ சோர்ந்து சுமனாக்கள் அங்கே நிற்கிறாங்களா? அப்போ கால் பண்ணி கேட்க இன்னும் விளையாட்டே துவ விளையாண்டு துவங்கிட்டாங்க.
பேன் தொடங்கிட்டு தான். ஓ தொடங்கிட்டுது.
என்னடா என்ன ஏற்றி கொண்டு ஒன்று சும்மா விடுறீங்க, நீ எல்லாத்துலையும் அவசரமாக நிற்கிற.
இல்லை உண்மையா இல்லை, எனக்கு சுகந்தன் சொன்னார்.
ம்
ஓ அது நடக்குது சித்தி போய் பாருங்கன்னா அவங்க பசிக்குது அப்போ சாப்பிட வந்தாங்க.
இப்போ அதை பார்த்து என்ன செய்ய அப்படின்னு
பார்க்கணும் மேஞ்சு குட்டியில முதல் தடவை பிள்ளை நல்ல விளையாட்டுகளை என்ஜாய் பண்ணியிருக்கிறா. அப்போ அதை பார்க்கும், நானும் பார்க்குறோம் கண்டிப்பா.
அப்பா பார்க்க போயிட்டேறானே. அது நல்ல ஒரு விஷயம்தான் பார்க்குறது. இவன் வந்து பார்க்க போகிறோம். அப்போ நான் தான் ஏற்றி கொண்டு போய் விட வேணும். என்னென்னு சொன்னால் அத்தானம் வந்து இல்லைன்னு அவர் அங்கே நிற்கிறார்.
ஓ நல்லா விளையா
ஆக்கள் இல்லையண்டு இல்லை இருக்கணும். எல்லாருமே வீட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. அப்பாவையும் பார்க்கணும்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு பேர் வந்துச்சுன்னா அவங்களோட மற்ற ஆக்கள் வந்து காய்ச்சி கொண்டு நிற்கிறாங்க. இன்றைய நாள் வந்து உண்மையாக எல்லாருக்குமே ஒரு நல்ல நாளாக எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணுன்றதான் உண்மைக்குமே நாங்கள் மனசால நினைக்கிறது. ஓகே, அப்படி இருக்க நாங்களும் போயிட்டு அப்போ நானும் பார்த்து கொண்டு போவோம். உண்மையாகவே இப்போ அந்த விளையாட்டு போட்டி எங்கே நடக்குது?
உருத்ராவத்தை பள்ளிக்கூடத்தில்
உருத்திராவத்தை பள்ளிக்கூடம்னு சொன்னால் அதுக்கு பக்கத்து ஸ்கூலில் தான் நாங்கள் படித்த நாங்கள். அது என்றைக்குமே ஒரு மா நான் நான் படித்த நான் அது வந்து என்றைக்குமே மறக்கலாத ஒரு ஸ்கூல் உண்டு.
நான் படிக்கல. ஐயா நான் நேசரில் படிக்கிறேன். ஆ
கண்டிப்பாக அதை நான் உங்களுக்கு ஒரு நாள் அந்த வீடியோ ஒன்று காட்டுவேன். அந்த வீடியோ காட்டிக்க எங்களுடைய பழைய நினைவுகள் எல்லாமே அப்படியே திரும்பி ஒரு ஆறு வயசுக்கு உட்பட்ட மாதிரி வந்துடும். உண்மையான அதில் போகும்பொழுதே நினச்சி கொண்டு போகிறேன் நான். இந்த ஏன்னா இந்த கதை கேட்கின்றா இன்றைக்கும் அந்த இடத்துக்கு தான் போக போகிறேன். போக எனக்கு அந்த எப்போ அந்த இடத்துக்கு நான் போகிறேனோ போக போக எனக்கு அந்த எண்ணங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கும்.
ம் கண்டிப்பா.
ஓகேண்ணே, ரைட்.
ஓ போயிட்டு அதையும் பார்ப்போம்.
ஓகே, நாங்கள் வந்து இப்போ பைக் எடுத்துக்கொண்டு போகிறத பார்ப்போம். ஆக முடிச்சுட்டு போய்க்கிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா எல்லாம் போக போகிறேன்.
சுக்கு
சுக்கு வருவா, நீ வா.
சுப்பு தான் நம்ம இருக்கணும்.
நீ யார் நீ யார்?
இல்லை ஏதாவது முதல் சுப்பு பிள்ளையா
ஏன் சுக்கு இருப்பார்.
நான் ஏற்று நான் ஏற்றுறேன் சுப்பு, நான் பாரு.
நாளையும் போட்டு சுப்பு போடுறேன். நான் வந்துட்டேன். வாங்க வாங்க.
இரு இரு இரு.
என்ன வெள்ளங்க இது வெள்ளங்க. வாங்க.
ஏன் இல்லைங்க?
ஆ உங்களுக்கு மேலே நான் பிறந்துட்டேன். வாங்க
ஓகே, அது தெரியுதானே, அது உலகம் மறைஞ்ச உண்மை.
வாங்க. சரி, எழுதிடக்கூடாதுன்னு சட்டை வர வளர்த்தும் அம்மாவை சிக்கிக்கிறாங்க. நான் இந்த பிள்ளைய பக்கம்
வேறு சாப்பிட்டு சுக்கு இருக்கணும். என்ன
என்ன
என்ன மூச்சு எனக்கு மூச்சு நடக்குது.
என்ன
ஐயோ நேரம் முடிய போயிருந்தேன்.
ஐயோ
நான் இந்த செட்டா எல்லாம் மூஞ்ச வந்தாச்சா?
ஆ
ஆ நேரம் போதுமா? பாய் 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 பாய்.
ஏன் பயப்படுறீங்க? ஏன் பயப்படுறீங்க?
தூக்கிக்கொண்டு போகணும் சந்தாட்ட பள்ளியில நான்
மரணத்துக்கு யாருக்கு தான் பயம் இல்லை.
ஏன்
அதுக்காதான்
சரி நேரம் போதும் எங்களுக்கு. இப்போ மார்ச் பாஸ் பார்க்கணும்.
நானும் தானே பார்க்கணும். சரி ஓகே, நாங்கள் போயிட்டு அக்காவையும் பார்த்து கொண்டு வருவோம்.
எவ்வளோ போறணும்?
ஷார்ட் வருது இல்லை?
டிப்பர் டிப்பர் டிப்பர்
சரி ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் போயிட்டு வர போகிறோம். லேட் ஆகிட்டுது. தூக்கி தூக்கி கொண்டு போகிற பெரிய விஷயம் இல்லை.
விளையாட்டு பண்ணி பார்க்க.
பின்பக்கத்தால் விழுந்து வருவோம் சார் பக்கா.
பைக் எல்லாம் வருது மான்மாமா.
ஓகே
யாரி கொண்டு ஐயோ, நான் இதுக்கு விளையாட்டு போட்டிக்கு வர வேணும்.
சரி சரி பாய். ஓகே வேறுங்க விளையாட்டு போட்டிக்கு வந்துட்டோம். வந்து ஆக்கள் எல்லாரும்
ஏஞ்சுமே இந்த விளையாட்டுல இல்லை, அடுத்த விளையாட்டு தான் தயாரா அப்படின்னு இந்த வசந்த மாதிரி நினைக்குது.
ம்
சுப்பு வசந்து.
ஓகே, நான் போக போகிறேங்க.
ஓ நீங்கள் சரி.
அப்படி பார்த்துருப்பீங்க விளையாட்டு போட்டி வந்து சார்வகா சொல்லியிருந்தா ஏஞ்சி இது மட்டும் நின்று போவோம்னு சொல்லி. அப்போ நான் வந்து பார்த்து நான் இதில் சுற்றியாக மினக்கட்டுது. அப்போ அதையும் பார்த்துருப்பீங்க, அதில் அந்த மினக்கட்டி கொண்டே இருந்துச்சு. அப்போ நான் வந்து கடற்கரைக்கு போகணும். ஏன்னு சொன்னால் இன்னொரு அண்ணாண்டைக்கு வர ஒரு அண்ணாவோட கடற்கரைக்கு வரணும்னு சொல்லியிருந்தேன். நான் என்ன சொன்னால் பீச்சுக்கு போகணும் வாங்கோ என்ன தான் வர சொல்லி கொண்டிருந்தார். அப்போ நான் சொன்னேன் கண்டிப்பாக அன்றைக்கு வாரணும்னு சொல்லி. என்ன சொன்னால் கடல் கொடி நல்ல சீர், அப்போ போட்டில் போகக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சா போட்டில் போவோம்னு சொல்லி. அதுக்கு கூடி இன்றைக்கு வந்து நினைச்சிருந்தது தான் போட்டில் போவோம்ன்றது மாதிரி. டைம் கிடைக்குமோ தெரியாது என்று அவங்களே ரெண்டு பேர் தான் ஆட்கள் நிற்கிறான்னு சொன்னாங்க. போட்டில் இழுத்து கொண்டு போகிறது வந்து கஷ்டம் அப்படின்னு தான் பார்ப்போம். போகிறேன், ஓகே எலுமாக இருந்தால் ட்ரை பண்ணி அது ஒரு வீடியோ எடுப்பேன் கண்டிப்பாக அந்த முறைக்கும்.
மற்றது வந்து நான் அந்த மோட்டர் சைக்கிளை அப்படியே ஏற்றி ஓடிக்கொண்டு வந்து அதை வந்து இதுதான் உண்மையாகவே இப்படி தான் நாங்கள் வாழ்கிறோம். நாங்கள் அங்கே போகிறனாலும் ஒரு சந்தோஷமாக இது ரெண்டு வரைக்கும் இல்லை, ரெண்டு ரெண்டைக்குமே இப்படி தான். அதை வந்து எப்படி ஒரு பிள்ளைய அவன்கிட்ட செஞ்சாங்கன்னு சொன்னால் அதை பிள்ளைய மாதிரியே ஆக்கி அதை கமெண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லியும் ஒரு கொஞ்சம் கூட்டம் இருக்குது தானே. எங்களுக்கு தவறுதலாக போடுறவங்க இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். அப்போ அவங்க வந்து இப்படிலாம் எழுதுவாங்க கண்ட வாட்டுக்கு. அது வந்து ஒரு அன்பின் நிமித்தம் தான் நாங்கள் வந்து இதை இப்படி ஒரு வந்து செஞ்சது. வேறு யாரோடையும் போய் இப்படி செய்ய முடியுமா? செய்யல, அது என்ன. அப்போ அதனடியால் தான் ஓகே. அப்படி இருக்கத்தக்க நான் வந்துட்டேன், எனக்கு லேட் ஆகுது. இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோன்ற கருத்துக்களை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவோட சந்திப்போம். பாய்.